ஓம் நமச்சிவாய். வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்கள் அனைவரையும் குரு பெயர்ச்சி சார்பாக வரவேற்கிறோம். மே மாதம் 1ஆம் தேதி குரு ரிஷபத்திற்கு செல்கிறார். ரிஷப குரு திருப்பம் தருவாரா என்பதை பற்றி பார்ப்போம். நவ கிரகங்களில் முழு சுவரான குரு பகவான் ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை பெயர்ச்சியாகி ஒவ்வொருவரின் வாழ்விலும் மாற்றங்களையும் ஏற்றங்களையும் தருவார். குரு பார்க்க கோடி நன்மை என்பது பழமொழி. அதற்கு தகுந்தாற்போல் குரு பகவான் தான் இருக்கும் ஸ்தானத்தின் அடிப்படையிலும் தன் பார்வை பலத்தாலும் நற்பலன்களை வாரி வழங்குவார். அந்த வகையில் இந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டு குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி ஆங்கில மாதம் மே 1ஆம் தேதி புதன்கிழமை இன்று மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு இடப்பெயர்ச்சி ஆகிறார். அன்று மாலை 5:21 மணிக்கு மேஷராசி கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்து ரிஷபராசி கிருத்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் அடியெடுத்து வைக்கிறார். குரு பகவான் அன்று முதல் அடுத்த ஆண்டு மே மாதம் 14ஆம் தேதி வரை ரிஷபராசியிலேயே சஞ்சாரம் செய்து பலன் தர இருக்கிறார். ரிஷப ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். பிரகஸ்பதி என்று அழைக்கப்படும் குரு பகவான் ரிஷபத்துக்கு பகை கிரகம். ஆகவே அவர் ரிஷபராசியில் சஞ்சாரம் செய்வது மிகவும் முக்கியமான ஒன்று. ரிஷபத்துக்கு பகை கிரகம் என்றாலும் குரு நற்பலன்களை மட்டுமே தருவார். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் குரு பகவான் தன்னுடைய 5, 7, 9 ஆகிய பார்வைகளால் கன்னி, விருச்சிகம், மகரம் ஆகிய ராசிகளை பார்த்து சுகபலன்களை வாரி வழங்க இருக்கிறார். இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சி காலம் பெரும்பாலும் அதிர்ஷ்ட பலன்களை வாரி வழங்குவதாக அமையும். அதே சமயம் அசுரகுருவான சுக்கிரன் வீட்டில் தேவகுருவான பிரகஸ்பதி சஞ்சாரம் செய்யும் இந்த காலகட்டத்தில் தேசத்தில் அரசியலில் பல முக்கிய மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. குறிப்பாக சூரியனும் குருவும் இணைந்து சஞ்சரிக்கும் வைகாசி மாதத்தில் அரசியலில் அதிரடி மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். சில பெரும்புகழ் பெற்ற அரசியல் தலைவர்களுக்கு உடல் நலம் பாதிக்கப்படலாம். இந்தியாவை பொறுத்தவரை உள்நாட்டு உற்பத்தி அதிகரிக்கும். தென்மேற்கு பருவமழை எதிர்பார்த்த அளவுக்கு இருக்கும். வடகிழக்கு மாநிலங்களில் வெள்ள அபாயம் உண்டு. கடல் தொடர்பான வணிகங்கள் லாபகரமாக இருக்கும்.
தானியங்களின் விளைச்சல் அதிகரிக்கும். தங்கம் விலை தொடர்ந்து ஏறிக்கொண்டே இருக்கும். தமிழகத்தில் ஓரளவு மழை இருக்கும். இருந்தாலும் உற்பத்திக்கு பாதிப்பு இருக்காது. ஜூன் ஜூலை மாதங்களில் பங்குச்சந்தை எதிர்பாராத வகையில் ஏற்ற இறக்கங்களை சந்திக்கும். எனவே முதலீடு செய்வதில் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. உலகில் ஆங்காங்கே போர் மூல வாய்ப்புண்டு. அதேபோல கடல் எல்லைகள் தொடர்பாக அண்டை நாடுகளுடன் சிறு சிறு மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. எனினும் பிரச்சனைகள் ஏற்படாதபடி பேச்சுவார்த்தைகளால் அரசியல்வாதிகள் காரியம் சாதிப்பார்கள். பிரச்சனைகள் நல்ல தீர்வை எட்ட வாய்ப்பு உண்டு. ஆகஸ்ட் மாதம் முதல் இந்த ஆண்டு இறுதி வரையிலும் 2023 ஏப்ரல் மே மாதங்களிலும் ரியல் எஸ்டேட் தொழில் அமோகமாக இருக்கும். மிளகாய் உற்பத்தி அதிகரிக்கும். பருப்பு வகைகளின் விலை உயரும். பணவீக்கம் அதிகரிக்கும். மக்கள் கடன் வட்டி வீதங்களின் ஏற்றத்தாழ்வில் அவதிப்படுவார்கள். மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி சின்ன சின்ன தடைகளை கொடுத்தாலும் தனிப்பட்ட வாழ்வில் அனைவரும் உயர்வதற்கு வழிவகை செய்யும். குரு பகவானுக்கு வியாழக்கிழமைகளில் விளக்கேற்றி வழிபாடு செய்து வந்தால் சகல நன்மைகளும் உண்டாகும். ஆங்காங்கே விளக்கு பூஜைகள், ஹோம வழிபாடுகள், பொது பிரார்த்தனை வழிபாடுகள் எல்லாம் செய்து அதன் மூலம் பலவித சுபிஷங்களை பெற்று வாழலாம். தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை எண்களில் நெய் தீபமேற்றி வழிபடு என்பது சிறப்பு. குரு பகவானுக்கு, நவக்கிரக குருவுக்கு ஒவ்வொரு வியாழக்கிழமை மாலையிலும் சென்று 9 சுற்று சுற்றிவிட்டு நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குருவிற்கு ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கி சமர்ப்பித்து விட்டு வழிபாடு செய்து வாருங்கள். எல்லா வளமும் பெறுவீர்கள். பொதுவாக அனைவருக்கும் அதிகப்படி நன்மையே கிட்டும் இந்த ஆண்டு. வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய்.